சாமியை சரணமையப்பா. பம்பை பாருங்க எப்படி இருக்கு, தண்ணி நிறைய போகுது. கூட்டம் ஓரளவுக்கு இருக்கு. சாமியை சரணமையப்பா. ஓம் ஸ்ரீ ஐயப்ப தரிசனம் நல்லபடியாக திருப்தியாக முடிஞ்சது. கூட்டம் வந்து நார்மலாக இருக்குது. கியூ போய்கிட்டே இருக்குது. ஒன்றும் பிளாக்லாம் எதுவும் ஆகலை. பிளாக் ஆனாலும் ஒரு 10 நிமிஷம் அந்த மாதிரி தான் பிளாக் ஆகுது. மற்றபடி எந்த சிரமமும் இல்லை. இந்த போலீஸ் நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க. குயிக்காக ஃபாஸ்ட்டாக பண்ணிகிட்டே இருக்கிறதுனால வயசானவங்க கூட நல்லா தரிசனம் பண்ணலாம். நல்ல ஒரு அருமையான தரிசனம். நீங்களும் மானசீகமாக ஓம் ஸ்ரீ ஐயப்பனை தரிசனம் பண்ணிக்கங்க. ஓம் சுவாமியே சரணமையப்பா. இதுதான் நெய் தோணி. அதாவது ஒருத்தர் 2 பேர் வந்திருக்கிறவங்க, அதாவது 1 மணிக்கு மேலே வந்தவங்க நெய் அபிஷேகம் அடுத்த நாள் தான் காலையில் பண்ணணும் போது அந்த நெய் தேங்காவை இங்கே உடச்சி இந்த தொட்டியில் கொட்டிடுவாங்க. இதை வந்து அதுக்கப்புறமா தேவஸ்தானத்தில் எடுத்து ஐயப்பனுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. இது ஒரு முறை. அடுத்த நாள் இந்த நெய்யை எடுத்து ஐயப்பனுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. இருமுடியெல்லாம் பிரிக்கிறாங்க பாருங்க. ஓம் சுவாமியே சரணமையப்பா. போன வருஷம் போல கூட்டம் அதிகமாக நெரிசல் இல்லாமல் காவல்துறையினர் வந்து நல்லா பக்காவாக பிளான் பண்ணி ஒரே சிங்கிள் கியூவாக அனுப்புகிறாங்க. அதனால் முட்டி அடிச்சுக்கிட்டு போக தேவையில்ல, அழகாக போகலாம். கியூ பொறுமையாக போனாலும் ஐயப்பனை திருப்தியாக தரிசனம் பண்ணலாம். அதுக்கு எல்லா சுவாமிகளும் ஒத்துழைப்பு கொடுக்கணும். அதே மாதிரி போலீஸ் நிறைய போட்டு எங்கேயும் நின்று ஜாம் ஆகாத அளவுக்கு அழகாக பண்ணியிருக்காங்க. அதனால் யாரும் பயப்பட தேவையில்ல. கியூவை பாருங்கள், உடனே உடனே அமுச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால் பயப்படாமல் வந்து ஐயப்பனை தரிசனம் பண்ணலாம். ஓம் சுவாமியே சரணமையப்பா. மஞ்சமாதா சன்னதி. அதுக்கு பின்னாடி பாருங்க, எல்லாம் மோளம் அடிச்சுட்டு இருக்காங்க பாருங்க. இது வந்து இது ஒரு வழிபாடு. இது அவங்க கையில் உட்காந்துக்கிட்டு அவங்க பாட்டு பாடிக்கிட்டே இருப்பாங்க. அது என்னன்றது நம்மளுக்கு புரியல. அவங்க வந்து அந்த பாட்டு பாடினாங்கன்னா நம்மளுக்கு இருக்கிற தோஷம் எல்லாம் விலகும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. இது பாருங்க, இந்த பக்கம் இந்த மஞ்சமாதா சன்னதிக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா மணிமண்டபம்னு ஒன்று இருக்குது பாருங்கள். இந்த மணிமண்டபத்தில் தான் வந்து ஐயப்பன் ஜோதியாக மறைஞ்சதாகவும் இந்த இடத்துல அரூபமாக இருக்கிறதாகவும் ஒரு ஐதீகம். ஒரு சிலர் வந்து ஐயப்பனுடைய ஜீவ சமாதி அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஜீவ சமாதி இல்லை, அவர் ஆத்மார்த்தமாக இந்த இடத்துல அரூபமாக இருக்கிறாரு அப்படின்றது ஒரு நம்பிக்கை. அதுக்காக தான் இந்த மணிமண்டபம் வச்சுருக்காங்க. இது ஜோதி நாளில் மட்டும் திறந்து விசேஷமாக பண்ணுவாங்க. அன்றைக்கி ஐயப்பனுடைய ஆபரணங்களை இங்கே கொண்டாந்து வச்சுட்டு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஐயப்பனுக்கு சாத்துவாங்க. அந்த ஆபரணம் ஒரு பகுதியை கொண்டாந்து இந்த இடத்துல வச்சு பூஜை பண்ணுவாங்க. ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு ஸ்தலம் இது, இந்த மணிமண்டபம். இதை மஞ்சமாதா ஆலயம் தரிசனம் பண்ணிக்கோங்க. இந்த மஞ்சமாதா வளாகத்தில் இருக்கக்கூடிய ஒரு நவகிரக சந்நிதி. நீங்களும் மஞ்சமாதா தாயை தரிசனம் பண்ணிக்கோங்க.